வணக்கங்க. இது எங்கள் வீட்டு நித்தியமல்லி செடி. இது ராமர் பானம்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கொடியை வந்து ட்ரிம் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஆரம்பித்தேன். கீழெல்லாம் வேர்க்கிட்டு இருந்து நிறைய கொடி வந்துருச்சு. கொஞ்ச நாள் பார்க்காத விட்டாச்சு. மழை வந்ததுனால அப்படியே ரொம்ப அடர்ந்து போயிடுச்சு, பூ குறைஞ்சிருச்சு. அதனால் கட் பண்ணி விடலான்னு ஆரம்பித்தேன். அப்புறம் ட்ரிம் பண்ண ஆரம்பித்தேன். அடியில் கொடியெல்லாம் நிறைய காஞ்சிருந்தது. அப்புறம் அதனால் நம்ம மொத்தமாகவே நம்ம கட் பண்ணி இது இது பண்ணிவிட்டு நம்ம கொத்தி விட்டு உரம் வச்சு சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி விட்டுட்டோம்னா அப்படி பந்து போல் செடி வந்து ஒரே இடத்துல நம்ம நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுருக்கேன் நான். தண்டு மட்டும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணால் வந்துடும். நல்லா உரம் கொடுத்து நல்லா தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம்னா வந்துடும். இனிமேல் மழை காலம் தானே, அதனால் நான் எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் செடி கட் பண்ணி விடணும். நன்றிங்க.